குருவே சரணம் சரணம்.
ஆ மேம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
உங்க ஆஃபீஸா?
ஆ ஆஃபீஸு.
Okay okay. டயர்டா இருக்கா? இல்ல சரியாயிடுச்சா பாடி பெயின்லாம்?
என்னப்பா?
பாடி பெயின்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல, அப்படியே சரியாயிடுச்சு. கொஞ்சம் இருக்கு லைட்டாக.
Okay okay. சுடு தண்ணி வச்சு நல்லா குளிச்சிங்களா?
அன்னைக்கு ஆ ஆ குளிச்சிருக்கேன்.
ஓகே. வீட்டில் பசங்க அண்ணா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
பேச முடியுமா இப்போ?
ஆ சொல்லுங்க.
இல்லை எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு தான் நான் கூப்பிட்டேன்.
ஆ இல்லை நல்லா இருக்கேன். அது வேலை காமிக்குது.
ம்.
இல்லை ஆ நான் இன்னைக்கு நைட்டே நான் வந்து சார் சொன்னார்ல, அவரே என்ன அப்படிலாம் போயிருக்குமா, தன்னாப்புல நடக்குமா அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் வந்தேன்.
ம்.
நான் வந்து அது ஒரு ஆனந்த நிலையிலே வச்சிட்ருக்கேன், தன்னாப்புலேயே சிரிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
அப்புறம் அது அது இருக்கும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் சிரிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் மறுபடியும் அவங்க இது yoga தெரிஞ்சதுனால அவர் வந்து பாடம் போட்டாங்க.
ம்.
கோவிலுக்கு போனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன், சாமியை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ம்.
அப்படிதான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அது நல்லா இருக்கு.
ம். ஆனந்தமா இருக்கு.
ஆமாம், நான் நான் வாஷா சிரிக்கிறேன்.
ம்.
பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
போய் முருகன் கொண்டாடி நான் வாட்டில் சிரிக்கிறேன்.
ம்.
அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
ம்.
ஆஃபீஸில் கூட சிரிப்பு வருது தன்னாப்புல.
ம். நல்லது தானே? ம்.
என்ன
நல்லா பண்ணவங்களுக்கு தான் அந்த மாதிரி தான் வரும்.
அப்படியா?
எல்லாருக்கும் வராது.
ஆ அந்த தம்பி சிரிச்சுக்கிட்டே இருந்தான்ல லாஸ்ட்டு நம்மகிட்ட பாப்பா சொல்லிட்டு போனான் அந்த பையன், அவன் சிரிச்சுக்கிட்டே இருந்தான்டா.
நல்லா பண்ணவங்களுக்கு தான் வரும். ம். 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 ஆ. ஆ.
அந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஓகே. அதான் ஆனந்தம். மனமற்ற நிலையில இருக்கிறது. மனசு வேலை செஞ்சதுன்னா சிரிப்பே வராதே.
ஆனால் சுயநினைவுலாம் இருக்குப்பா எனக்கு.
அதெல்லாம் இருக்கும்.
சுயநினைவு ஆமாம்.
ம். அதெல்லாம் இருக்கும். இது ஆனந்தம் வந்து நமக்கு தொத்திக்கும். அன்கான்சியஸ் ஸ்டேஜெல்லாம் போகாம நமக்கு நம்மளே அறியாம நமக்குள்ள இருக்கிறது பொங்கி வெளியில வரும்.
ஆஃபீஸில் ஆ இல்லை எல்லாருக்கும் அப்படி இருக்கா?
ம். என்னப்பா?
எல்லாருக்கும் அப்படி இருக்கா?
ஆ மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு அப்படிதான் இருக்கும். நல்லா பண்ணவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்.
ஓ.
வயிறு குளிச்சு படுத்தேன் அவ்வளோதான். அந்த ஒரு பத்து மணிக்கு உங்களுக்கு மெசேஜ் போட்டேன்ல, வந்துட்டேன் பாரு வந்துட்டேன் அப்படியே நைன்டி வந்துட்டு படுத்தேன்.
ம். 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 ம்.
அப்படியே தன்னாமல் சிரிக்கிறேன். ஒரு த த- தண்ணி ஊற்றிக்கிட்டு படுத்தேன்.
ம்.
அவங்களாம் பயந்துட்டாங்க. நான் நாத்தனார் வீட்டுக்கு திருப்பூர் வந்துட்டேன் இல்லையா, அதெல்லாம் பயந்துட்டாங்க.
ம். ம்.
என்னாச்சுன்ட்டு இல்லை அப்படிதான் இருக்கும். அப்புறமா வந்து நான் கொஞ்சம் தெரிஞ்சு இதை சொல்லிச்சு தமிழ் உங்ககிட்ட சொல்கிறோம் நாங்கள்.
ம். ம்.
ம் சொ சொல்லலையானா இல்லை சொல்லலைன்னாங்க.
ம்.
அப்புறம் இல்லை இப்படிதான் இருக்குமா, எனக்கு சிலர் வைக்க சொன்னாங்க, அஹ் இல்லைன்னா திருச்சி விட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் ஆஹ் போயுமே வந்து நீ எப்படியோ உனக்கு இதெல்லாம் வந்து இது பண்ணி வா, வெளியில வா அப்படின்றாரு அவரு.
ம். அது ஒரு வாரத்துக்கு அப்படித்தானக்கா அப்புறம் சரியா போயிரும்.
ம், அப்புறம் சரி.
இந்த மாரிலாம் இருக்கணுமே மொத. அதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்க நீங்க அங்க?
ம், ம்,
மாஸ்டர் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க உங்களுக்கு?
ம்,
அதனால நல்லது தான். நீங்க அவங்க சொல்றதெல்லாம் எதுவும் இது பண்ணிக்காதீங்க. அந்த மாரி ரொம்ப இதா இருக்க மாரி தான் மனசுக்கு ஏதாவது வேல குடுங்க. இத டக்குன்னு எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவுங்க. ஒரு வாக் போங்க.
ம்.
ஏதாவது வேலை செய்ற மாரி அந்த மாரி பண்ணுங்க. உடனே அது ஸ்டாப் ஆயிரும் சிரிக்கிறது அதெல்லாம்.
ஆமா, கண்ட்ரோல் பண்ண இன்னைக்கு வந்துச்சு.
ம்.
கண்ட்ரோல் பண்ண ஆஃபீஸில் சிரிக்க ஆரம்பிச்சேன்னா ஆ என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு கண்ட்ரோல் பண்ணவே அப்புறம் அப்படியே அப்படியே அடங்கிடுச்சு.
ம். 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 ம்.
ம், ம், ம்,
நல்லது தான். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நல்லா கரெக்ட்டா போயிட்டுருக்கு.
ம். சரி.
கிளாஸ் புடிச்சிருந்துதா?
ஆ நல்லா இருந்தது ஃபோன்.
ம்.
நான் பேசுகிறேன்.
சரிப்பா. ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடுங்க.
ஆ சரி.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?